சிவ சிதம்பரம் ஜோதிடம். 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் காலபுருஷ தத்துவத்தின்படி இது சூரியனின் ஆட்சி வீடு. இது ஐம்பூத தத்துவங்களில் நெருப்பு ராசி. இதில் பிறந்தவர்கள் பொதுவாக தலைமை பண்பு, ஆளுமை திறன், இயற்கையாகவே ஜொலிக்கும் தன்மை, குணாதிசயங்களை பெற்றிருப்பார்கள். செயலில் உந்துதல், ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், முகம் அழகாக ஜொலிக்கும் தன்மை, இதையெல்லாம் பொதுவான குணங்கள், பொதுவான தன்மைகள். நான் தான் முதன்மை பெருமிதம், உரிமையை விட்டு கொடுக்காத தன்மை சில சமயங்களில் அதிகமாக வெளிப்படலாம். பொய் சொல்வது, யுத்தி செய்து ஏமாற்றுவது, குறுக்கு புத்தி போன்றவற்றை இயல்பாகவே எதிர்க்கும் தன்மை உடையவர்கள். தன்னை பற்றி ஒருவர் பெருமையாக பேசவில்லை என்றால் இயல்பாகவே அவரை ஒதுக்கி விடுவார்கள். தன்னை உயர்த்தி பேசுபவர்களை இவர்கள் அருகில் வைத்து கொண்டு வேலைகளை செய்வார்கள். நேர்மையாக பழகினால் நம்முடன் இவர்கள் மிக சுலபமாக பழகிவிடுவார்கள். இவர்கள் செய்யும் விவகாரங்களுக்கு நாம் நன்றி கூறும் பொழுது இவர்கள் நம்மோடு நெருங்கி பழகுவார்கள். அகங்காரம் இதை குறைத்து கொள்ள சிம்மராசி பிரபலமாக வாய்ப்பிருக்கும். மேலும் தாங்கள் சொல்வதற்கு அனைவரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனும் நினைப்பை இவர்கள் குறைத்து கொள்ளும் பொழுது சமூகத்தில் இவர்களுக்கு இவர்கள் எதிர்பார்க்கும் தலைமை பண்பு, அதிகாரம் அனைத்தும் கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். மகம் நட்சத்திரம் கேது பகவானால் ஆளப்படுகிறது. இயற்கையாகவே இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் பிறக்கும் பொழுது கேது பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் மூவரும் இணைவதால் குலப்பெருமையை அதிகமாக கொண்டிருப்பார்கள். தன்னுடைய முன்னோர்களை பற்றி பெருமை இவர்களிடம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் இருக்கும். நட்பில் அதிக மதிப்பை கொண்டிருப்பார்கள். அதே சமயம் தனக்கு நடந்த அவமானம், பழி போட்டவர்கள், ஏளனம் செய்தவர்கள் அவர்களை பழிவாங்க எப்பொழுதும் தக்க சமயத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு வஞ்சம் வைத்து பழி தீர்ப்பார்கள். அதே நேரம் தாய் உள்ளம் கொண்டவர்கள் மறப்போம் மன்னிப்போம் என்ற வழியிலும் செல்வார்கள். இவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பகைத்து கொண்டாலும் பிறகு நட்பு பாராட்டி அன்பை பெறுவது அதைவிட நல்லது. பூரம் நட்சத்திரம் ஆளும் பகவான் சுக்கிரன். இதனால் கலை உணர்வு, தன்னைத்தானே மெருகுபடுத்தும் அழகு உணர்வு இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். எங்கு சென்றாலும் நன்றாக டீசெண்டாக வெளியே கிளம்ப வேண்டும் என்று நினைப்பார்கள்.
கலை, விளையாட்டுத்துறை இது போன்ற துறைகளில் ஆர்வம் இருப்பது மட்டுமல்லாமல் தான் நின்று தலைமை பொறுப்பை ஏற்று தான் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பொதுவாகவே இவர்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்று இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் ஆகவும், சுக்கிரன் கொஞ்சம் பாதிப்படையும் பொழுது லேட் மேரேஜ் ஆகவும் வாய்ப்பு இருக்கிறது. பிறரிடம் எளிதில் காதல் வயப்பட்டு விடுவார்கள். இவருக்கு காதல் கைகூடுவது 60% வாய்ப்புகள் இருக்கு. தன்னுடைய சந்தோஷத்திற்காக மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். சிம்ம ராசி மண்டலத்திற்குள் வருவதால் இயல்பிலேயே கோபம் இருக்கும். காசு கேட்டால் எதிர்பார்க்காமல் கொடுப்பார்கள். தாயின் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம். ஆளும் கிரகம் சூரியன் என்பதால் தலைமை பண்பை பெறுவதற்கு கடின உழைப்பை வெளிக்காட்ட தயங்க மாட்டார்கள். நேர்மை இருக்கும். ஒரு குடும்பத்தின் தூணாக இருந்து ஒரு கூட்டு குடும்பத்தை வழி நடத்துவார். இந்த நட்சத்திரத்தில் மற்ற 3 பாதங்கள் கன்னியில் இருப்பதால் இதன் தாக்கத்தின் காரணமாக புத்தி இவர்களுக்கு தக்க முடிவை எடுக்க வைத்து தலைமை பொறுப்பை தானாகவே வந்து கொடுக்கும். இவர்கள் வேண்டாம் என்றாலும் தலைமை பொறுப்பு தேடி வரும். உறவுகள், நண்பர்களை வழிநடத்தும் தன்மை இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். இந்த மூன்றையும் சேர்த்து பார்க்கும்போது சிம்ம ராசியில் சந்திரன் அமர்வது என்பதன் தாக்கமாக பெருமை உணர்வு, சுய நம்பிக்கை, செல்வாக்கு, ஆன்மீக கலைநயம், உறவுகளில் அழுத்தமான பாச உணர்ச்சி போன்றவை தன்மைகள் உருவாகும். சிவ சிதம்பரம்.